நம்மளும் நம்ம ஃப்ரெண்டு madurai Fathima காலேஜில் போய் காலேஜை மட்டும் ஊத்து ஊத்து பார்த்துருக்கும் போது பேக் சைடு செம வாசனை. என்னன்னு தெரியும் பார்த்தா குண்டுபாய் பிரியாணி கடை அப்படின்னு சொல்லி ஒரு கடை இருந்தது. கடையை பார்த்த உடனே நம்ம ஃப்ரெண்டு கிட்ட மச்சான் செம வாசனையா இருக்கே, உள்ள போய் ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாமான்னு சொல்லி நேரா உள்ள போயாச்சு. உள்ள போன உடனே போர்டில் நிறைய மெனு போட்டிருந்தாங்க. சரி ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்டு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபர் பண்ணது பார்த்தீங்கன்னா chicken rice ஆர்டர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னா. எங்க போனாலும் chicken rice ஆனா சரி பரவாயில்ல சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு chicken rice சொல்லியாச்சு. பவுல்ல வந்துட்டு கொண்டாந்து பிரியாணி மாதிரியே வச்சாங்க. அப்படியே நம்ம ஃப்ரெண்டு அதை எடுத்து இலையில கொட்டும் போது உதிரி உதிரியா கொட்டுச்சுங்க. வேற லெவல்ல இருந்தது. அப்படியே அது மேல தக்காளி சாஸ் தாராளமா எடுத்து ஊத்தி ஒரு வாய் சாப்பிட்டு பார்க்கலாம்னு சொல்லி எடுத்து நம்ம ஃப்ரெண்டு சாப்பிட்டு உடனே சொன்ன வார்த்தை,
ஏங்க?
என்ன மச்சான் அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாயிருச்சு. எந்த அளவுக்குன்னா லோக்கி மூவி மேல இருக்கிற எக்ஸ்பெக்டேஷனை விட அதிகமாயிருச்சு. சரி நம்ம பவுல் ரொம்ப நேரம் வெயிட்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பவுலை எடுத்து கவுத்தாச்சு. செம்ம சாப்பிட்டா செம்ம உதிரி உதிரியா இருந்துச்சுங்க. பார்க்கும் போதே அவ்வளோ பங்கமா இருக்குங்க. கலர்ஃபுல்லாகவும் இருக்கு. அதே மாதிரி கையில எடுத்து பார்த்தா செம்ம சாஃப்டாகவும் இருக்கு. நம்மளும் வந்துட்டு தாராளமா தக்காளி சாஸை எடுத்து ஊத்தி ஒரு வாய் சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது சைட்ல இன்னொன்னு வச்சாங்க. என்ன காது அப்படின்னு சொல்லி கேட்டா chicken rice காரனுங்க தனியா ஒரு குருமா செய்யறோம்ப்பா, ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கேத்த மாதிரியே வந்துட்டு ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் அடிபொலியா இருந்ததுங்க. பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு chicken ரைஸ்க்கு சில்லறை சதற விட்டே சாப்பிடலாம் போல. நம்மளும் நம்ம ஃப்ரெண்டு செம்ம சாட்டிஸ்ஃபைட் ஆயிட்டோம். அந்த அளவுக்கு டேஸ்டா இருந்தது. ரைஸ் வந்து நூத்தி பத்து ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்துட்டு அப்படியே ஒரு பார்சலை போட்டாச்சு. அப்படியே வீடியோ கிளிக் பண்ற. டாடா பை.